இன்றைக்கி நாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறதை சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியான எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தோட ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சு செப்டம்பர் மாதம் தொடங்கிடுச்சு. இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான ஒரு ராசி பலன் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள், அதாவது நவ கிரகங்களில் நமக்கு எந்தெந்த விஷயங்களில் சாதகமாக இருக்கு, என்னென்ன செய்யலாம், நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஈடேறுமா, எதை செய்யக்கூடாது, என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறது பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப துல்லியமாக நாம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதத்தோட கிரகங்கள் அப்படிங்கிறத நாம் துல்லியமாக பார்த்தோம் அப்படின்னா தான் பலன்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த ஒரு வகையில் கிரகங்களுடைய ராஜா சூரியன் சிம்ம ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியில் இருந்துக்கிட்டு பதினேழாம் தேதி அன்னைக்கு கன்னிராசிக்கு போகிறாரு. பூமிகாரகன் செவ்வாய் மாதம் முழுக்க மிதுன ராசியில் இருக்காரு. புத்திகாரகன் புதன் சிம்மத்தில் இருந்து பத்தொன்பதாம் தேதி கன்னிக்கு போகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் கன்னி ராசியில இருந்து பத்தொன்பதாம் தேதி துலாம் ராசிக்கு போகிறாரு. குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு. சனி பகவான் கும்பராசியில தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாகவும் வக்கரமாகவும் இருக்காரு. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசிலையும் இருக்காங்க. இதான் இந்த மாதத்துக்கு உண்டான ஒரு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது. இந்த கிரக நிலைகள், ராசி மாற்றங்கள், இந்த வக்ரம், இது எல்லாம் சேர்ந்து இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கியமான கிரகங்கள் அப்படிங்கிறது சனி பகவான், குரு பகவான், இந்த ரெண்டு பேர் தான். இந்த சனி பகவானுக்கு ருணரோக சத்துருஸ்தானம் ஆறாவது வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்க. அதோட ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி குரு பகவானும் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு.
இந்த ரெண்டுமே ரொம்ப நல்ல அமைப்பு தான். அதாவது பகை வெல்லக்கூடிய ஒரு இடத்துல சனி பகவான், புது வாய்ப்புகள் அப்படிங்கிறத உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு அற்புதமான யோக அமைப்போட குரு பகவான், அதோட அவருடைய பார்வையும் ராசியில் பதியுது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கணும். ஆனால் நடந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை. என்ன ஜோசியரே சொல்கிறீங்க, எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிறீங்க, ஏன் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ஒன்றும் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனை பார்க்குறாரு. இந்த பகை கிரகங்களுடைய ஒரு பார்வை அப்படிங்கிறது நல்லதில்லை. இப்போது சூரியன் வந்துட்டு பலத்தோட பார்க்குறாரு. அதாவது ஆட்சியில் சூரியன் இருக்காரு, சனி வக்கரத்தில் இருக்காரு. சூரியனுக்கு பலம் கூடியிருக்கு, சனிக்கு பலம் குறைஞ்சிருக்கு. அப்போ விரையாதிபதிக்கு பலம் கூடியிருக்கு. அந்த பகை கிரகங்கள் மாறி இருக்கும்போது தேவையில்லாத ஒரு விரைய செலவுகள் எல்லாமே நமக்கு வருங்க. எதிர்பார்க்காத செலவுலாம் வரும். எங்கேயோ போகிறது வந்துட்டு நம்ம தலையில் வந்து விழுந்த கதையாகி போயிடும். ஒரு பேசாமல் வண்டியில் போயிட்டுருப்போம், ஏதாவது ஒரு ஆடு மாடு குறுக்க ஓடியான்ட்டு வந்துட்டு நமக்கும் அடிபட்டு போகும். ஆட்டுக்காரன் எனக்கு செலவுக்கு பணம் கொடுறா அப்படிமா, இல்லைன்னா யார் வண்டியாவது வந்து நம்ம இடிச்சு போட்டு வண்டி எனக்கு செலவு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நமக்கு பஞ்சாயத்துக்கு வரும். இந்த மாதிரி மருத்துவ செலவு, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத வியாதி, என்னடா இது நாலு நாலு நாள் நல்லா இருந்தால் நாலு நாள் நல்லா இல்லை, ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியாமல் போகுது, எவ்வளோ காசு தான் நானும் செலவு பண்ணுறது, கடன் வாங்கியும் செலவு பண்ணி பார்த்துட்டேன், அப்போ கூட நம்ம விட்டு போக மாட்டேங்குதே, பிடிச்சது விலக மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் வீடு மாற்றம், இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம், இருக்கிற ஒரு பிரச்சனையில் இது வேறையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போது இருந்திருக்கும் அப்படி அந்த ஒரு மனநிலையோடு தான் நீங்கள் இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நுழைவீங்க. திடீர்னு இருக்க விட்ட காலி பண்ண சொல்லுவாங்க. என்னடா ஒரு இவ்வளோ நாள் வாடகைக்கு இருந்தோம், ஆனால் இப்போது நமக்கு வாடகைக்கு வந்துட்டு அதிகமாக தானே ஆகும் அப்படிங்கிற மாதிரி வாழ் அலுவலகத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செவனேன்னு வீட்டுக்கு ஏதோ நிம்மதியாக எங்கேயாவது வேலை பார்த்துட்ருப்போம், திடீர்னு டிரான்ஸ்ஃபரை கொடுத்து விட்ருவானுங்க, யாட போங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசஞ்சலத்தோடு தான் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வரீங்க. இது எல்லாமே இந்த ஒரு மாதத்தில் சரியாகிடுமா ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா பதினேழு தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது சனி சூரியனுடைய ஒரு பார்வை அப்படிங்கிறது தான். இந்த பதினேழு தேதி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதுனால பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். பதினேழாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் பயிற்சியாகி உங்களுடைய சொந்த ராசிக்கே வந்துடுவார். சனி பார்வையில இருந்து விலகிடுவார். அதோட இந்த மாதத்தோட தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். ராசிக்கே அவர் அதிபதி, பத்தாம் இடத்துக்கும் அவர் அதிபதி அப்படிங்கும்போது ஒரு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகமாக இருக்கார். அவர் பன்னிரெண்டில் இருக்கும்போது உத்தியோகத்தில் எதிர்பாராத ஒரு நன்மைகள், ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இடமாற்றம் அப்படிங்கிறது வந்தாலும் ஒரு சம்பள உயர்வோட ஒரு பதவி உயர்வோட ஒரு இடமாற்றம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அலுவலகத்தில் செய்கிற தொழிலில் செய்கிற வேலையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வந்தால் மனம் வந்து ஏற்றுக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதனால் பலன் அப்படிங்கிறது இருக்குது. அதோட கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளிகளோட ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரும். கூட்டாளிகள் பிரிஞ்சு போகலாம், இல்லை நீங்கள் தனியாக தொழிலை எடுத்து செய்யலாம். இந்த புது கூட்டாளிகளை வந்துட்டு ஒரு பத்து ரூபா முதல் போடலாம். இந்த மாதிரியான ஒரு அமைப்புலாம் இருக்குது. இது எல்லாமே வரக்கூடிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நல்லதாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஏற்றுக்கலாம், தப்பு கிடையாது.
அதோட உத்தியோகம் பார்க்குற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேட்ட சலுகை கிடைக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ஒரு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுங்க, இல்லை ஒரு லோனுக்குன்னு போடலாம் அப்படின்னு பார்த்தா அதற்கு உண்டான ஒரு உதவியெல்லாம் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இருக்கும். வேலை செய்கிற இடத்துல ஒரு மேனேஜரு இல்லை ஒரு முதலாளி, இந்த மாதிரியான ஒரு நபர்களோட ஒரு ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். அப்படிங்கிறதுனால அவங்களுடைய ஆதரவோட இந்த நீங்கள் இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு வந்துடலாம். பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கே வந்துட்டு ஆட்சி பெற்று உட்கார்றாரு. இந்த இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ராசி அதிபதி ராசிக்குள்ளே வராரு அப்படிங்கும்போது மிக அற்புதமான ஒரு யோக பலன் அப்படிங்கிறது இருக்கும். இதற்கு மேலே தான் தொழில் வளர்ச்சி. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல உத்தியோகம் பார்க்குறவங்க கூட உத்தியோகத்தை விட்டுட்டு சொந்த ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக நானும் வந்துட்டு அடுத்தவங்க உழைச்சி கொட்டிவிட்டோம் போ, உழைப்பை வந்துட்டு அடுத்தவனை தின்னுட்டான், நம்ம வந்துட்டு பொழைப்பை இனிமேவாவது நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதை செய்யக்கூடிய ஒரு யோகா அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அந்த மாதிரி மாதம் தொடங்கி நீசத்தில் சுக்கிரன் இருக்கார் இல்லைங்களா, ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி நீசம் அடைகிறாரு அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பணத்தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கோம். பத்தொம்போதாம் தேதி அவர் உங்களுடைய சொந்த ராசியை விட்டு தனஸ்தானத்துக்கு போகிறாரு. இந்த தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி அப்படிங்கும்போது இந்த பண பற்றாக்குறை அப்படிங்கிறது ரொம்ப நீங்கும். மாதம் ஆனால் சம்பளம் வாங்கி ஒரு கடனை அடைக்கிறதுலையே என்னுடைய பொழப்பு அப்படிங்கிறது போயிடுது. திரும்ப மாத கடைசியில் செலவுக்கே பணம் இருக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருங்க வந்தவங்களுக்கு ஒரு பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது நடந்த பிறகு காசு பணத்துக்கு பஞ்சம் அப்படிங்கிறது இருக்காது. கடனை அடைச்சிடலாம், யாருக்கும் பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அவன் வந்து நிற்பானே, ஃபோன் எடுக்கணுமா, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரிலையே, காசு வர மாதிரி இருந்தால் இத்தனாம் தேதி சொல்லிவிடலாம், வருமா இல்லையான்னு வேறு தெரிலையே, என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாதவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பத்து ரூபா காசு பணம் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி வெளியில் கொடுத்து வசூல் பண்ண முடியாத பணம் நம்மளது நிறைய லாக்காக இருந்திருக்கும். அந்த மாதிரியான விஷயம்லாம் இதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு வசூல் பண்ணீங்க அப்படின்னா அந்த பழைய பாக்கி அப்படிங்கிறது வசூல் பண்ணிவிடலாம். இப்படி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் நுணுக்கங்கள் அப்படிங்கிறத மாற்றி வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கூறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்துட்டு கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டவர் அப்படிங்கிறதுனால கலைத்துறை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லதொரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே இருக்குது. இந்த மாதிரி ஆடு மாடு கோழி பண்ணை இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க, பண்ணை தொழில் செய்கிறவங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே லாபம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் ஆடு மாடு எல்லாமே சீக்கு வந்துச்சு, விற்று விட்டேன் போயிட்டேன் வந்துட்டேன், இந்த மாதிரி கொஞ்சம் பின்னடைவில் தான் இருக்கும். பத்தொம்போது தேதிக்கு மேலே அது சரியாயிடும், பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி மாதம் முழுக்க செவ்வாய் மிதுனத்தில் இருக்கார். மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது சில இழப்புகள் அப்படிங்கிறத சந்திக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, கூட்டாளிகள்லாம் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எட்டுக்கு அதிபதி அட்டமத்துக்கு அதிபதி வந்துட்டு அங்கே உட்காந்துருக்காரு அப்படிங்கும்போது கூட்டாளிகளுக்குள்ள பிரிவு அப்படிங்கிறது ஏற்படும். சில பேர் ஏமாறக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கூட வரும். கவனமாக இருந்துக்கோங்க.
கூட்டு தொழிலை பிடிச்சிக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கான அந்த பாகம் அப்படிங்கிறது ஒழுங்காக கிடைக்காம போயிடலாம். அதனால் நல்லபடியாக நாலு பேரை வச்சு பிடிச்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லை கூட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறத முறையாக போட்டு வச்சுக்கோங்க. சும்மா நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிறது அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் தேவையில்லை. ஒப்பந்தம் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. நாலு த எப்படி சொல்கிறது, கரெக்டான நேரம் பார்த்து அதை புதுப்பிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த தேவையில்லாத வீண் பழி அப்படிங்கிறது உங்கள் மேலே சுமத்தப்படும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆண் ஊழியர்கள் பெண் ஊழியர்கள்ட்ட, பெண் ஊழியர்கள் ஆண் ஆண் ஊழியர்கள்ட்ட நக்கல் நையாண்டிலாம் பேசிக்கக்கூடாது. விளையாட்டாக ஒன்று சொல்ல போய் அது விபரீதமாக மாறி போகும். ஸோ வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் வந்துட்டு குடும்ப ரகசியத்தெல்லாம் வெளியிடங்களில் பகிர்ந்துக்க வேண்டாம். அது தேவையற்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது வழிவகுக்கும். அப்படிங்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பெரியதொரு பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது, கவலைப்பட வேண்டியதில்லை. தினமும் குளிச்சு முழுகிட்டு விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறத வைக்கணும். சாலையோரத்தில் வசிக்கக்கூடிய வீடு அற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானம், ஆடை தானம் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல மாதமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும். நன்றி.